கோவை மாவட்டம் மருதமலை வனப்பகுதியில் கடந்த முப்பதாம் தேதி உடல்நலம் பாதிக்கப்பட்ட நாற்பது வயது பெண் யானை நான்கு மாத குட்டி யானையுடன் தரையில் படுத்து உயிருக்கு போராடியது. தாய் யானைக்கு வனத்துறையினர் சிகிச்சை அளித்து காப்பாற்றினர். இதற்கிடையே குட்டி யானை வேறொரு யானை கூட்டத்தில் ஐக்கியமானது. உடல்நலம் தேறிய தாய் யானையை வனத்துறையினர் வனத்தில் விட்டனர். தாயை பிரிந்து சென்ற குட்டி யானை மீண்டும் தாயை தேடி வந்தது. குட்டியை தாயுடன் சேர்க்கும் முயற்சியில் வனத்துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டனர். எனினும் குட்டியை தாய் யானை ஏற்க மறுத்து வனத்திற்குள் சென்றுவிட்டது. தாயை பிரிந்து தவித்த குட்டியை கடந்த ஒன்பதாம் தேதி முதுமலை யானைகள் வளர்ப்பு முகாமில் வைத்து வன ஊழியர்கள் மற்றும் கால்நடை டாக்டர்கள் பராமரித்து வந்தனர். குழந்தையைப் போல குட்டியை பாசத்துடன் பாதுகாத்தனர். எனினும் தாயை பிரிந்த ஏக்கத்தில் குட்டி சரியாக உணவு சாப்பிடாமல் சோகத்துடன் இருந்தது. நாளுக்கு நாள் உடல் மெலிந்து படுத்த படுக்கையானது. உடல்நலம் மோசமானதை அடுத்து கால்நடை டாக்டர்கள் தீவிர சிகிச்சை அளித்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி வெள்ளி இரவு குட்டி யானை பரிதாபமாக இறந்தது. இச்சம்பவம் வன அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. உடல் பிரேத பரிசோதனை செய்த பிறகு குட்டி யானை உயிரிழப்புக்கான காரணம் தெரியவரும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.